Welcome to super Kerala channel. இன்று வெற்றி பெற்ற அனைத்து நல்ல நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். தரமான வின்னிங்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். இன்று வெற்றி பெற்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். 1/6/2024 சனிக்கிழமையுடைய கேரளா லாட்டரியுடைய all board guessing.
Starting ப்ரைஸே 350,000.
All board 4 9 7. A board, B board, C board பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நம்ம வின்னிங்ஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஏ போர்டு 7 4, பி போர்டு பொறுத்த வரைக்கும் 8, அப்படி இல்லைன்னா 1, சி போர்டு பொறுத்த வரைக்கும் 5, அப்படி இல்லைன்னா 4ஆம் நம்பர் கொடுக்குறேன். அதே போல் ஏபிபிசி ஒரு தரமான கெஸ்ஸிங் கொடுக்க போகிறேன். ஏபிபிசி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 69 50 64 31 72
அவ சென்னையில ஒர்க் பண்றாளா?
54
ஐடியா ஒரு ஆபீஸ்ல ஒர்க் பண்றா.
21 86 11.
அது என்ன ஆபீஸ்லாம் தெரியல.
அடுத்து 3 நம்பர்ஸ்
அது
218 690 506 465 589
இல்ல இல்ல, அவ அப்பாலாம் எதுவும் கேட்க மாட்டாங்க.
572
இந்த இப்ப ஒரு அக்கா இறந்தாங்க, இப்ப கொஞ்ச நாள் அக்கா இறந்தாங்க. அவ தெரியுமா
753 206 649. 3 நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் இதாக இருக்குது. தொடர்ந்து இந்த வீடியோவுக்காக ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்றும் அதிரடி, எதிலும் அதிரடி என்று சொல்லக்கூடிய நம்முடைய கெஸ்ஸிங் பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து
அவ நானு ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணலான்னு ஆபீஸ்
இந்த வீடியோவுக்காக ஆதரவு கொடுங்க,
போயிட்டு டவுன்லோட் ஆகல.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
என்னங்கிறா, நீ எங்க ஊருக்கு வராத, நீ போடி, போற, நீ வராத அப்படின்னா.
தொடர் வெற்றி. நம்ம கொடுக்கக்கூடிய வின்னிங்ஸு தொடர்ந்து 3 நாள் கொடுத்துட்டோம்.
போ போ,
தினமும் ஒரு வெற்றி இருக்குது. ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்பிக்கை விட்டுக்கிற தரமான
எங்க அக்காட்ட சொல்லிட்டேன்.
கெஸ்ஸிங். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள்.
அப்படியே பேசு.